ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே கிளியராக சொல்லியிருந்தோம், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப் சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து டவுன் சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி நம்ம சொன்னதுக்கு தகுந்தாப்புலேயே கரெக்டாக மார்க்கெட் மூவ் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். என்ன ரீசன் நம்ம நேற்று ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப் சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு ரீசன், நேற்று முடிஞ்சதில் அதுலேருந்து நீங்கள் மேலே அப் சைடில் நம்ம பாக்ஸ் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பாக்ஸோட சென்டர் லைன் எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் நீங்கள் ஸ்கேல் வச்சு அளந்து பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும் என்ன ரீசன்றது. இப்போ ஆல்ரெடி நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள், அளந்து காமிக்கிறேன். கரெக்டாக ஒரு ஐம்பத்தி அஞ்சு பாயிண்ட் வரும். சேம் அதே சென்டர் பாயிண்டில் வச்சு திருப்பி அகைன் நீங்கள் மேலே கொண்டு போய் பார்த்தீங்கன்னா அதே ஐம்பத்தஞ்சு பாயிண்ட்டு மேலே வந்திருக்கும். ஸோ அந்த ஐம்பத்தஞ்சு பாயிண்ட்லேருந்து தான் உங்களுக்கு ஃபுல்லாக கீழே இறங்கி வந்து அந்த பாக்ஸ்குள்ளேயே தான் முடிச்சிருப்பாங்க இன்றைக்கி ஃபுல் ட்ரேடும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். நீங்கள் மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே நீங்கள் ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம், உங்களுக்கு கிளியராகவே தெரியும். ஏன் நம்மளுக்கு பாக்ஸ் தெரியும் எந்த அளவுக்கு கான்செப்ட் ஒர்க் ஆகுதுன்றது. பாக்ஸுக்கு அப் சைடு வந்து ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் அப் சைட்லேயே இருந்தாங்க. பன்னெண்டு மணிக்கு மேலே கீழே இறங்கி வந்தாங்க. கீழே இறங்கி வந்து பாட்டம் டச் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும் அப்சைடில் மூவ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. எந்த அளவுக்கு நமக்கு அக்யூரேட்டாக ஒர்க் ஆகிருக்குன்னு பாருங்கள். சரி, நம்மளுக்கு ஏன் இந்த லெவலில் மட்டும் நிப்பாட்டினாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும்னா வேறு ஒன்றும் இல்லை. நேற்று நம்மளுக்கு ஒரு பாக்ஸு, அந்த சின்ன பாக்ஸ் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த பாக்ஸை நீங்கள் போட்டுட்டு அதுக்கு நேராக கீழே நேற்று லோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த லோவிலேருந்து அப்படியே கீழே ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் நீங்கள் கொண்டு வந்து அளந்து பாருங்கள். கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து ஒரு நூற்றி இருபது பாயிண்ட்டு கிடைக்கும். சே சேம் அதே ஒரு நூற்றி இருபது பாயிண்ட்டை அப்படியே மேலே கொண்டு போயிருக்காங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கீழே இறங்கவும் சொல்லியிருந்தோம், அது வந்து அப்சைடில் கொண்டு போய் முடிச்சிருக்காங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இதுக்கு தான் நான் சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் நேற்று சொல்லியிருந்தது. கீழே இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, மேலே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபிஃப்டியில் போட்டு காமிச்சாலுமே உங்களுக்கு கிளியராக தெரியும். நம்மளுக்கு மேலே அப்சைடில் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு நம்மளுக்கு லெவல் இருக்குது. அந்த லெவலில் வச்சு நீங்கள் கீழே பாக்ஸ், அந்த பாக்ஸோட கீழ் லெவல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லெவலுக்கு நீங்கள் கொண்டு வந்து வச்சு பார்த்தாலுமே உங்களுக்கு கிளியராக தெரியும் எந்த அளவுக்கு மார்க்கெட் அக்யூரேட்டாக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் ஒர்க் ஆகிருக்குன்றது. நீங்கள் அந்த ஃபிஃப்டூவில் நீங்கள் தலைகீழாக திருப்பி போட்டு பார்த்தாலுமே உங்களுக்கு கிளியராக தெரியும் நம்மளுக்கு ஃபிஃப்டூவில் எந்த அளவுக்கு கரெக்டாக ஒர்க் ஒர்க் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு கீழே இறங்கியிருக்க மாட்டாங்க, ஆனால் மேலே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கரெக்டாக புக் பண்ணியிருப்பாங்க ப்ராஃபிட்டு.
இதுதான் வந்து நிஃப்டியோடது. நாளைக்கு மேபி என்ன நடக்கலாம், கொஞ்சம் கேப் டவுன் ஆகி இங்கேருந்து நம்ம சொன்ன டார்கெட் ஐம்பத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு அது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லையா கேப்பப் ஆகி அங்கேருந்து கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பும் நாளைக்கு இருக்குது நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ பேங்க் நிஃப்டியில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் சேம் பேட்டர்ன் தான். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இன்றைக்கி ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். நேற்று நம்ம சொன்னது நானூறு பாயிண்ட்டு உங்களுக்கு ஸ்கேல் வச்சு உங்களுக்கு கிளியராக அளந்து காமிச்சிருப்பேன் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். இருங்க, அந்த சார்ட் போயிடுறேன் பேங்க் நிஃப்டியோட சார்ட்டுக்கு. அந்த சார்ட் போனோம்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக புரியும் எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்றது. ஆல்ரெடி நீங்கள் இப்போ பார்த்தது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த நிஃப்டியோட சார்ட் தான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். ஃபிஃப்டியில் போட்டு வச்சு உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இது எல்லாமே நிஃப்டியோடது. இப்போ வாங்க பேங்க் நிஃப்டிக்கு போவோம். பேங்க் நிஃப்டியில் நம்ம சொன்னது ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி அறநூறு நம்ம சொல்லியிருந்தோம் நம்ம டார்கெட் லெவல். நேற்று இன்றைக்கி முடித்தது பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஸ்டார்ட் ஆனது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஐம்பத் ஐம்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூறு அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு பாயிண்ட் கேப் டவுனில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அங்கேருந்து நம்ம ஃபிஃப்டூவில் எடுத்துகிட்டு வந்து கீழே அந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்ஸோட இதில் வச்சு நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். கரெக்டாக ஃபிஃப்டி பர்சன்டேஜில் வந்து மார்க்கெட் திரும்பியிருப்பாங்க. ஸோ இந்த ஐம்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூறு அவங்க மார்க்கெட்டில் எப்படி கால்குலேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க? ஆல்ரெடி இதுக்கும் அதுக்கும் வந்து ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்டு தான் நம்மளுக்கு கேப் இருக்குது. ஸோ அப்போ இதுலேருந்து என்ன ப என்ன பண்ணுறாங்கன்னா, நேற்று நம்ம நானூறு பாயிண்ட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த நானூறில் பாதி எவ்வளோ டூ ஹண்ட்ரட், அந்த டூ ஹண்ட்ரட் கரெக்டாக மேலே ஏற்றி அங்கேருந்து கீழே இறக்கி கொண்டு வந்திருப்பாங்க. உங்களுக்கு கிளியராக பா பார்த்தாலே புரியும். நேற்று நம்ம நானூறு சொன்னோம், அந்த நானூறில் டூ ஹண்ட்ரட் ஏன் அந்த ஐம்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூறில் மட் எண்ணூறில் தான் கரெக்டாக ஓப்பன் ஆகணும்? ஏன் அந்த ஐம்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் ஓப்பன் ஆகலாம், இல்லை அதுக்கு மேலேயும் கூட ஓப்பன் ஆகலாம், இல்லை அதுக்கு கீழே கூட ஓப்பன் ஆகலாம்ல. என்ன ரீசன் கரெக்டாக அந்த இதுக்கு ஒர்க் ஆகுது? என்ன ரீசன்? ஒரே ரீசன் தான். அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நேற்று நம்ம நானூறு பாயிண்ட்டு சொன்னோம், அந்த நானூறு பாயிண்ட்டில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எடுத்து அப்படியே மேலேருந்து டவுன் சைடில் கொண்டு வந்திருப்பாங்க. இன்றைக்கி ஆல்ரெடி நம்மளுக்கு ஆக மொத்தத்தில் இந்த வீக் நம்ம சொன்ன டார்கெட் நம்மளுக்கு கிளியராக ஒர்க் ஆகிருக்குது. பேங்க் நிஃப்டிலையும் சரி நிஃப்டிலையும் சரி நம்ம டார்கெட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கிளியராக ஹிட் ஆகிருக்குன்னு நம்ம கான்ஃபிடன்ஸை அடித்து சொல்லலாம். ஸோ அதுதான் இன்றைக்கி இந்த வீக் ஃபுல்லாக நடந்திருக்குது, உங்களுக்கு தெரியும். இந்த வீக்லி ஆப்ஷன் ட்ரேட் பண்ணுறவங்க எல்லாருமே கண்டிப்பாக பெனிஃபிட்டாக பெனிஃபிட் ஆகிருப்பீங்க. இன்ட்ராடே பண்ணுறவங்களுக்கு மட்டும் இந்த கடந்த ரெண்டு நாட்களாக உங்களுக்கு கொஞ்சம் அந்தளவுக்கு கிடச்சிருக்காது. நேற்றுக்கே சரி, அதுக்கு திங்கக்கிழமையும் சரி நம்மளுக்கு ட்ரேட் கிடச்சிருக்காது. ஏன்னா அது இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு அரைச்சி அரைச்சே கொண்டு போயிருந்தாங்க மார்க்கெட்டை. உங்களுக்கு கிளியராக பார்த்தாலே புரியும். நாளைக்கு பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்து கவனமாக ட்ரேட் எடுங்க. ஏன்னா ஆல்ரெடி டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்டு மேலே கொடுத்துட்டாங்க. ஓகேவா? பார்த்து கவனமாக ட்ரேட் எடுங்க. அங்கேருந்து கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Okay, thank you for வாட்சிங் ஆல்.